வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு சூர்யா. நான் உன் கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு உனக்கு மனைவியாக வாழ்வேன். இதில் நான் உறுதியாக இருக்கேன். ஆனால் உனக்கும் எனக்குமான நட்பும் உணர்வும் ஒரு கோட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த கோட்டை தாண்டி போகிற எண்ணம் உனக்கு இனிமேல் வரவே கூடாது. இப்போ எனக்கு மனசு சரியில்லை. நீ இப்படி நடந்துக்கிட்டது எனக்கு பிடிக்கலை. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் இப்போவே வீட்டுக்கு போகணும். என்னை பெற்றவங்க என்னை நம்பி தாண்டா அனுப்பி வச்சுருக்காங்க. நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு பொய் சொன்னப்போ கூட என் அம்மா என்னை விடலை. ஆனால் என் அப்பா என் பொண்ணு மேலே உள்ள நம்பிக்கையில் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. அவர் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. என்னை கொண்டு போய் இப்போவே வீட்டில் விட்டுட்டு ப்ளீஸ். நீ என்னை புரிஞ்சுக்கோ சூர்யா. உன்னை நம்பி தான் நான் பொய் சொல்லிட்டு இங்கே வந்தேன். என் நம்பிக்கையை நீ காப்பாற்றுவேன்னு நான் நம்புகிறேன். என்னை பத்திரமா கொண்டு போய் விடு சூர்யா என்றாள் கீதா. ஓகே கீதா, நான் உன்னை கொண்டு போய் விடுறேன். ஆனால் நீ எப்பவும் போல என்கிட்ட பேசுவியா? என்னைய தப்பானவன் மாதிரி பார்க்க மாட்டியே. நான் தப்பானவன் இல்லடி, புரிஞ்சுக்கோ. சாரிடி கீதா என்றான் சூர்யா. சரி வா கிளம்பலாம் சூர்யா என்று அவனை அழைத்து கொண்டு சென்றாள் கீதா. கீதாவும் சூர்யாவும் அப்போதே அந்த இடத்தை விட்டு கிளம்பினர். சூர்யாவிற்கு மனது குடைச்சலாகவே இருந்தது. எவ்வளவு சந்தோஷமா கூட்டிட்டு வந்தேன், இப்போ என்னையே தப்பானவனு நினைச்சுக்கிட்டு என் கூடவே வராளே. நான் எப்படி இவளுக்கு புரிய வைப்பேன்? நான் என்ன அவ்வளவு மோசமானவனா? ஏதோ புத்தி தடுமாறி அப்படி நடந்துக்கிட்டேன். அதை புரிஞ்சு பலாவ முகமே சரியில்லையே இவளுக்கு, எப்படி இதை புரிய வைப்பது என்று யோசித்து கொண்டே சென்றான். பின்னால் அமர்ந்த கீதாவோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இவனை நம்பி நான் வந்திருக்கவே கூடாது. ஒரு நிமிஷம் என் புத்தி மழுங்கி இருந்துச்சுன்னா என் நிலைமை என்ன ஆகும்? பெற்றவங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானத்தை நான் சேர்த்து கொடுத்துருப்பேன். கடவுளே, சரியான நேரத்தில் என்னை காப்பாத்திட்ட. இனிமே இந்த மாதிரி தப்பை இன்னொரு தடவை செய்யவே கூடாது என்று நினைத்து கொண்டு அவளும் சென்றாள். சூர்யா கீதாவை அவள் வீட்டின் தெருமுனையில் இறக்கிவிட்டு சென்றான். கீதா, மறுபடி மறுபடி சொல்றேன்டி, என்னை தப்பா நினைச்சுக்காத. நான் அந்த மாதிரி பையன் கிடையாது. என்னை எங்க வீட்டில் நல்லா தான் வளர்த்துருக்காங்க. ஏதோ அந்த நேரத்தில் உன்னை பார்த்த உடனே டிஸ்டர்ப் ஆயிட்டேன். மற்றபடி என் கேரக்டர் அது கிடையாது. இதுக்காக என்னை வெறுத்து ஒதுக்கிடாத. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் சந்தோஷத்தை நான் தொலைக்க விரும்பலை. என் சந்தோஷமே நீ தாண்டி என்றான் சூர்யா. நான் எதுவும் நினைக்கல, நீ கிளம்பு, நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் கீதா. வீட்டிற்குள் சென்றதும், ஏ கீதா நில்லுடி, என்ன ட்ரெஸ் இது என்றாள் சாந்தா. என்ன ட்ரெஸ்ஸு? என்னோட ட்ரெஸ் தாமா என்றாள் கீதா. அது தெரியுது, அந்த ட்ரெஸ்ல என்ன, அது ஏன் இவ்வளவு ஈரமா இருக்கு? பர்த்டேக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், ட்ரெஸ் ஃபுல்லாக சேரும் சகதிமா வந்து நிற்கிற, என்னடி நடந்துச்சு, ஏன் போயிட்டு உடனே வந்துட்ட?
ஓ, அது ஒன்றும் இல்லைம்மா, பர்த்டேக்கு தான் கிளம்பி போனேன். போகிற வழியில் சாலையில் கிடந்த சேரவாரி என் மேலே எரிஞ்சிட்டு போயிட்டார் ஒருத்தர். அதான் ட்ரெஸ் எல்லாம் அப்படி ஆயிடுச்சு. பக்கத்தில் ஃப்ரெண்டு வீட்டில் அலசி காய வச்சேன். அதுக்கப்புறம் ட்ரெஸ் ரொம்ப அழுக்காயிட்டுமா, அதான் திரும்ப வந்துட்டேன் என்றாள் கீதா. அது சரி, இப்படியே ஈரத்தோடு நிற்காம போய் ட்ரெஸ்ஸை கழட்டி துவைக்க போடு, வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து ஃபேன் காற்றுல உட்காரு என்றாள் சாந்தா. இரவு சாப்பிட்டு விட்டு படுக்க சென்றாள் கீதா. அன்று நடந்ததையே திரும்ப திரும்ப நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள். என்ன இருந்தாலும் நம்ம அவன் கூட போயிருக்க வேண்டியதில்லை. ஒரு நிமிஷத்துல நான் தப்பு செஞ்சிருந்தேன்னா எல்லாருக்கும் கஷ்டம் தானே. அண்ணனுக்கு வேற கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கோம். இந்த நேரத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு தெரிய வந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையும் சேர்த்து கெட்டிருக்கும். எப்படி நான் அப்படி பண்ணினேன் என்று எனக்கே புரியலை. என்னை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. அவனை மட்டும் தப்பு சொல்லி என்ன பிரயோஜனம்? ஏன் புத்தி எங்கே போச்சு? அவன் கூப்பிட்டா உடனே நான் போயிடுறதா? தனியறை எடுக்கிற அளவுக்கு எனக்கு எங்கேருந்து வந்தது தைரியம்? சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்னொரு தடவை இந்த தப்பை நம்ம செய்யவே கூடாது வாழ்க்கையில் என்று நினைத்து கொண்டு தூங்கச் சென்றாள் கீதா. இந்த பக்கம் சூர்யா தன் தவறை நினைத்து வந்து கொண்டிருந்தான். எவ்வளோ பெரிய தப்பை ரொம்ப ஈஸியாக செய்ய போனேன், எப்படி இப்படி புத்தி தடுமாறி போனேன்? இது வரைக்கும் இந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு வந்ததே இல்லை. முதல் தடவை, அதுவும் அவகிட்ட போய் இப்படி நடக்க போனேனே. என்னைய பற்றி என்ன நினைச்சிருப்பா? இனிமே என்னை எப்படி பார்ப்பானே தெரியலையே. அவள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆண்டவா, என் தப்பை நான் உணர்ந்துட்டேன், அவளும் என்னை மன்னிச்சிடணும் என்று நினைத்து கொண்டிருந்தான் அவன். மறுநாள் காலை எழுந்து அவள் கல்லூரிக்கு சென்றாள். வழக்கமாக ஒரு இடத்தில் கொஞ்ச நேரம் சூர்யாவிடம் தனியாக பேசிவிட்டு செல்வாள். ஆனால் அன்றோ அவனுக்காக அவள் அங்கே காத்திருக்கவில்லை. நேராக வகுப்பறைக்கு சென்று விட்டாள். அங்கு வந்து பார்த்த சூர்யா அவளை அங்கு காணவில்லை என்றதும் மனம் உடைந்து போனான். என்னாச்சு, இன்னும் நம்ம மேல கோபமா இருக்கிறாளா? அதனால்தான் நமக்காக இங்கே காத்திருக்காமல் உள்ளே போய்விட்டாள் என்று நினைத்து கொண்டு அவனும் வகுப்பறைக்கு சென்று விட்டான். மாலையிலும் கல்லூரி முடிந்த உடனே பேருந்தை பிடித்து வீட்டிற்கு சென்று விட்டாள் கீதா. இப்படியே சில வாரங்கள் கழிந்தது. சூர்யாவுடன் பேசுவதையே தவிர்த்து வந்தாள் கீதா. சூர்யா அவளின் செய்கையால் மனமுடைந்து போனான். தாடியெல்லாம் வளர்க்க ஆரம்பித்து விட்டான். ஒரு நான்கு நாட்களாக கீதா கல்லூரிக்கு வரவில்லை. அவள் கூட பேசாவிட்டாலும் தூரமாக நின்று அவளை பார்த்து கொண்டே நிற்பான். அவளிடம் மன்னிப்பு கேட்பது போல் பாவமாக முகத்தை வைத்து பார்ப்பான். அன்று அவள் வரவில்லை. சூர்யாவிற்கு அவளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. என்ன காரணமாக இருக்கும், ஏன் கல்லூரிக்கு வரவில்லை என்று யோசித்து கொண்டே இருந்தான். அப்போதுதான் அந்த பக்கம் சுஜியும் அபியும் வந்தார்கள். ஹாய் சீனியர், என்ன இந்த பக்கம் நிற்கிறீங்க? உங்க ஆள் வரலன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா என்றார்கள். ஆமாம் ஜூனியர்ஸ், என்ன ஆச்சு, ஏன் அவ நான்கு நாட்களாக கல்லூரிக்கு வரவில்லை என்றான் சூர்யா. அதுவா சீனியர், அவங்க அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம், அதனால தான் அவ வரல. நாளைக்கு வந்துட்டு வா, நீங்க நாளைக்கு வந்து வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு சென்றனர்.
ஜூனியர், ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்றான் சூர்யா. என்ன சீனியர் சொல்லுங்க, உங்களுக்கு உதவி செய்யாம நாங்க வேற யாருக்கு செய்ய போறோம்? என்ன செய்யணும்? அனுமார் மாதிரி நாங்க தூது போகணுமா என்று கேட்டார்கள். அதெல்லாம் போக வேண்டாம் ஜூனியர், அவகிட்ட என் மனசை கொஞ்சம் புரிய வைங்களேன் ப்ளீஸ். நான் எந்த தப்பான நோக்கத்துடனும் அவ கூட பழகலை. அவ தான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு தான் பழகினேன். நடந்ததெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நம்பிக்கையில தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவள் என் மேலே தப்பான எண்ணம் வச்சிருக்கா. நான் தப்பானவன் இல்லைன்னு அவளுக்கு புரிய வைக்கணும் ஜூனியர்ஸ். அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். எப்படியாவது அவகிட்ட என்னை பற்றி எடுத்து சொல்லி அவளை மறுபடியும் என்கிட்ட பேச சொல்லுங்களேன் ப்ளீஸ் என்றான் சூர்யா. அவனை பார்க்க அவர்களுக்கும் பாவமாக இருந்தது. எப்போதும் துருதுருப்பாக சிரித்து கொண்டே இருக்கும் பையன் அவன். ஆனால் இன்று சோர்ந்து போய் பார்க்கவே ரொம்ப வாட்டமாக இருந்தான். சரிங்க சீனியர், உங்களுக்காக நாங்கள் இந்த ஹெல்ப் பண்ணுறோம், அவகிட்ட நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார்கள். இங்கு மாதவனுக்கும் காவியாவிற்கும் திருமணம் நடந்து முடிந்தது. திருமண வீட்டில் காவியாவும் சந்தோஷமாக இல்லை, கீதாவும் சந்தோஷமாக இல்லை. காவியா தனது சோகத்தை மறைத்து கொள்ளாமல் அமைதியாகவே இருந்தாள். கீதாவோ தன் துக்கத்தை மனதிற்குள் மறைத்து கொண்டு வெளியில் சிரிப்பும் சந்தோஷமுமாக பார்ப்பதற்கு துரு துருவென்று தெரிந்தாள். மாதவன் அறைக்குள் காவியாவை அனுப்பிவிட்டு சிரித்து கொண்டே ஓடி வந்தாள் கீதா. அங்கிருந்து ஓடி வந்து தனது அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். அவளை அறியாமல் அழுகை வந்தது. மனதிற்குள் பாரமாக இருந்தது. ஏன் இப்படி இருக்கிறோம் என்று அவளுக்கே தெரியவில்லை. அவள் மனதிற்குள் சூர்யாவின் எண்ணம் அவ்வப்போது தோன்றிக் கொண்டே இருந்தது. அவனை நான் உண்மையாக காதலிக்கிறேன், ஆனால் அதுக்காக அவனை அதிகமான உரிமை எடுத்து என்கிட்ட அன்னைக்கு நடந்துக்கிட்டது தப்பு. அதை என்னால் மறக்கவே முடியல. அதனால தான் அவன் கூட இயல்பாக பேச முடியல. அவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் குரலை கேட்க வேண்டும் போல இருந்தது அவளுக்கு. ஆனால் இப்போ நான் அவன்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதா என்று கூட தெரியலையே என்று யோசித்து கொண்டே தூங்கி போனாள். மறுநாள் காலை விடிந்தது. வழக்கம் போல் கல்லூரிக்கு சென்றாள் கீதா. அங்கு சூர்யா வரவில்லை. என்ன எப்போ அங்க நின்று பார்த்துட்டே இருப்பான், இன்னைக்கு ஆளை காணோம் என்று நினைத்து கொண்டே அவளின் வகுப்பறைக்குள் சென்றாள். கீதாவின் தோழிகள் அவளின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தனர். நீ காலேஜ் வராம ரொம்ப எரிச்சலா இருந்துச்சுடி கீதா. அப்புறம் நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம சீனியர் கூட பேசினோம் என்றாள் அபி. என்ன பேசுனீங்க என்பது போல் அவர்களை பார்த்தாள் கீதா. கோச்சிக்காதடி கீதா, பாவமா இருந்தாருடி உன்னை பார்க்காம. உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு. அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அவரை நீ மன்னிக்க கூடாதா? பாவண்டி அவரு, பரிதாபமா இருக்க அவரை பார்க்கும்போது. அவர் செஞ்சது தப்புன்னு அவர் உணர்ந்துட்டார். அதுக்கு உங்ககிட்ட பல தடவை மன்னிப்பும் கேட்டார். இனிமேலும் கேட்க தயாரா இருக்கார். இந்த வருஷம் முடிஞ்சதுன்னா நம்ம யாருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க முடியாது கீதா. அவருக்கும் இதுதான் கடைசி வருஷம். அவரும் இந்த காலேஜை விட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம நினைச்சாலும் யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஏண்டி இவ்வளோ பிடிவாதம் உனக்கு? அவர் தான் தப்புன்னு உணர்ந்துட்டாருல்ல, மன்னிப்பும் கேட்டார்ல, இன்னும் உனக்கு என்ன அவ்வளவு கோபம் என்றாள் அபி.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது அபி. எனக்கும் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. அவனை கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு மட்டும் என்ன வேண்டுதலா? எனக்கு அந்த சம்பவத்தை மறக்க முடியல. அன்னைக்கு மட்டும் ஏதாவது தப்பு நடந்திருந்தால் அதுக்கப்புறம் என் வாழ்க்கை, என் குடும்பத்தோட மான மரியாதை என்ன ஆயிருக்கும்? அதை நினைச்சாலே இப்போ கூட மனசு கிடந்து அடிச்சுக்குது. அவனை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அந்த ஞாபகம்தான் வருது. அதனால தான் அவன்கிட்ட என்னால் நெருங்கி பேச முடியலை. அதுக்காக நான் ஒன்றும் அவனை வெறுத்து ஒதுக்கிடலை. என்னைக்கு இருந்தாலும் என் வாழ்க்கை அவன் கூட தான். அதில் நான் முடிவாகவும் தெளிவாகவும் இருக்கேன். எனக்கு அவன்கிட்ட பேசணும்னு தாண்டி இருக்கு. ஆனால் இன்னைக்கு அவன் வந்த மாதிரியே தெரியலையே என்றாள் கீதா. அப்படியா, இன்னைக்கு வரலையா? தெரியலையே. சரி, அவர் வந்துட்டார்னா கண்டிப்பாக நீ அவர்கிட்ட போய் பேசிட்டி, எல்லாம் சரியாயிடும், நீ எதுவும் யோசிக்காத என்றார்கள் சுஜியும் அபியும். கல்லூரி முடிந்ததும் பேருந்துக்காக நிற்கும் போது சூர்யாவின் நண்பன் அந்த பக்கம் வந்தான். அவனிடம் ஏன் இன்னைக்கு சூர்யா வரவில்லை என்று கேட்டாள் கீதா. உனக்கு விஷயம் தெரியாதா? அவனுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தலையில பயங்கரமான அடி, அதனால தான் இன்னைக்கு காலேஜுக்கே வரல. நான் இப்பதான் அங்கிருந்து வரேன், உனக்கு தெரியும்னு நினைச்சேன் என்றான் அவன். கீதாவிற்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ சூர்யா, உனக்கு என்ன ஆச்சு என்று அழுது கொண்டே ஓடினாள். அபியையும் சுஜியையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றாள் சூர்யாவை பார்க்க. அங்கு அவன் ஐசியூவில் வைக்கப்பட்டிருந்தான். வெளியிலிருந்து அவனை பார்த்தாள். கதறி கதறி துடித்து அழுதாள். கண்ணீர் மாலை மாலையாக கொட்டியது கீதாவிற்கு. சூர்யா, சீக்கிரம் எழுந்துச்சு வந்துரு, என்னை மன்னிச்சிட்டு, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் நீ வந்துடுவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். என் நம்பிக்கையை வீணடிச்சிடாத, நீ சீக்கிரமா என்கிட்ட வந்துடணும் என்று புலம்பிக் கொண்டே அங்கு வெளியில் இருந்த கோவிலில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு கிளம்பி சென்றாள். அன்று முழுவதும் வீட்டில் அவள் தூங்கவில்லை. அவனை பார்க்க வேண்டும் என்றுதான் அவள் மனசில் அடிக்கடி நினைவு வந்து கொண்டே இருந்தது. இன்று வரை அவளால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. அவன் மறுபடியும் கல்லூரிக்கு வரவும் இல்லை. அதுதான் அவனுக்கு கடைசி வருடம். கீதாவுக்கும் அதுதான் கடைசி வருடம். அன்று அவர்களுக்கு ஆண்டு விழா. அன்றைக்கு கீதா கல்லூரிக்கு வந்தமர்ந்து இதைத்தான் யோசித்து கொண்டிருந்தாள். அவள் திரும்பி பார்க்கும்போது முன்னால் பார்த்தது போலவே சூர்யா ஒரு ரோசுடன் கீதாவை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் கீதா சிலையாகிவிட்டாள். கண்களில் மட்டும் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. சூர்யா, எப்படி இருக்க? உன்னை நான் பல தடவை வந்து பார்த்தேன். ஆனால் உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் உன்னை பார்க்க பக்கத்தில் விடலை. வெளியிலேருந்து தான் உன்னை பார்க்க விட்டாங்க. நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், என் சூர்யா பழைய மாதிரி என்கிட்ட வந்துடணும்னு. ஆனால் இந்த நாளில் நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா. என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு சூர்யா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உனக்கு பெரிய தண்டனையை நான் தான் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடு சூர்யா என்று கதறி அழுதாள் அவனை பார்த்து. அவன் பக்கத்தில் வந்து கீதாவின் கண்களை துடைத்தான். அழாதடி கீது, நான் தான் வந்துட்டேல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாதே என்றான் சூர்யா.
அவன் கைகளை பற்றி அழுது கொண்டிருந்தாள் அவள். பிறகு அவன் நெஞ்சில் முகம் புதைத்து அழுக ஆரம்பித்தாள் கீதா. அதை அந்த கல்லூரியின் முதல்வர் பார்த்து விட்டார். அவர்கள் இருவரையும் அழைத்து கண்டித்தார். நீங்க நாளைக்கு உங்க பேரண்ட்ஸ் கூட வாங்க. உங்களை மாதிரி ஸ்டூடெண்டால தான் காலேஜோட நல்ல பேர் கெட்டு போயிடுது. மற்ற பசங்களும் உங்களை மாதிரி ஆளுங்களை பார்த்து தான் கெட்டு போயிடுறாங்க. நீங்க உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்தாதான் எக்ஸாம் எழுத விடுவோம் என்று சொல்ல கீதாவிற்கு மறு பிரச்சனை ஆரம்பித்தது. கீதா, நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் விடு என்று சொன்னான் சூர்யா. இல்லை சூர்யா, நான் இப்போ என்ன செய்யறது? யாரை கூப்பிடுவது? என் வீட்டில் இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு என் கதை. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. சரி, நீங்கள் கிளம்புங்க சூர்யா, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு மனசே சரியில்லை என்று சொல்லிவிட்டு கீதா கிளம்பி விட்டாள். கீதா வீட்டிற்கு சீக்கிரமாகவே சென்று விட்டாள். என்னடி இன்னைக்கு ஆண்டு விழான்னு சொல்லிட்டு போன, இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்ட? என்னமோ கதை இழந்த, கடைசி நாள் எல்லாரும் பிரிய போகிறோம், இதுதான் கடைசி நாள், இதுக்கப்புறம் எக்ஸாம், யாரையும் பார்க்க முடியாதுன்னுலாம் சொல்லிட்டு கிளம்புன, இப்போ நீ யாரையும் பார்க்காம வீட்டுக்கு வந்துட்ட போல என்றாள் சாந்தா. கீதா எதுவும் பேசவில்லை. அமைதியாக அவள் அறைக்கு சென்றாள். யாரை கூட்டிக் கொண்டு செல்வது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அந்த நேரம் சுந்தரம் வந்தார். அப்பாவை தவிர வேற யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி அவரையே கூட்டிட்டு போயிடலாம். அண்ணன் இருக்க நிலைமையில அவன்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டே போகக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆயிடும். அம்மா சொல்லவே வேண்டாம், சும்மாவே ஆடி தீத்துருவாங்க. அப்பா தான் சரியான ஆள், அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவோம். எப்போ இருந்தாலும் அவர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் தானே இது என்று யோசித்தாள் கீதா. கீதா சுந்தரத்திடம் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டாள். சுந்தரம் எடுக்க போகும் முடிவு என்ன? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.